tiruppur மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதிகளில் சிறப்பு திருத்த பணிகள் நிறைவடைந்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் மணீஷ் நாரணவரே வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். வெளியிடப்பட்ட வரைவு பட்டியலின்படி தாராபுரம் தொகுதியில் 50,969 வாக்காளர்களும், காங்கேயம் தொகுதியில் 57,460 வாக்காளர்களும், அவிநாசி தொகுதியில் 56,075 வாக்காளர்களும், tiruppur வடக்கு தொகுதியில் 1,11,061 வாக்காளர்களும், tiruppur தெற்கு தொகுதியில் 87,013 வாக்காளர்களும், பல்லடம் தொகுதியில் 1,12,907 வாக்காளர்களும், உடுமலைப்பேட்டை தொகுதியில் 51,700 வாக்காளர்களும், மடத்துக்குளம் தொகுதியில் 36,600 வாக்காளர்களும் என 5,63,785 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதன் விளைவாக tiruppur மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதிகளின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 18,81,144 குறைந்துள்ளது. முன்னதாக வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலில் 24,44,929 வாக்காளர்கள் இருந்த நிலையில் இறந்த வாக்காளர்கள் என 1,58,457 பேரின் பெயர்களும், முகவரி இல்லாதவர்கள் என 3,82,927 வாக்காளர்களும், இரட்டை பதிவுகள் என 22,401 வாக்காளர்களும் என மொத்தம் 5,63,785 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மாவட்டத்தில் 23% வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பெயர் விடுபட்டவர்கள் படிவம் 6 பூர்த்தி செய்து தரும் பட்சத்தில் அவர்களது பெயர்கள் இணைக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் மணீஷ் நாரணவரே தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 தொடர்பான முதற்கட்ட பணியாக கடந்த 27/10/2025 அன்று வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த வாக்காளர்களுக்கு ஆண்கள் 1169499, பெண்கள் 1248072, மூன்றாம் பாலினத்தவர்கள் 358 ஆக மொத்தமா 2444929 கணக்கீட்டு படிவம் இனுமரேஷன் ஃபார்ம்ஸ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாக கடந்த 4/11/2025 ஆம் தேதி முதல் விநியோகம் செய்யப்பட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் பெயர்பட்ட பதிவேற்றம் செய்யப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டு இன்று 19/12/2025 வெளியிடப்பட்டுகிறது. இன்று வெளியிடப்பட்டும் பட்டியலில் tiruppur மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்ந்த ஆண்கள் 910083, பெண்கள் 970817, மூன்றாம் பாலினத்தவர்கள் 244 ஆக மொத்தமாக 1881144 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். மேலும் களப்பணியின் மூலம் இறந்தவர்கள் 158457, முகவரியில் இல்லாதவர்கள் மற்றும் குடியிருப்பு மாறியவர்கள் 382927, இரட்டை பதிவு 22401 ஆக மொத்தமாக 563785 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஏற்கனவே இருந்த 2536 வாக்குச்சாவடி மையங்களில் 1200 மேலே வாக்காளர்களை கொண்டுள்ள 286 வாக்குச்சாவடி மையங்கள் மறுசீரமைக்கப்பட்டு தற்போது 2822 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணியில் 2536 வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், 263 வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மேற்பார்வையாளர்கள், 28 உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்கள், 8 வாக்காளர் பதிவு அலுவலர்கள் மற்றும் மாவட்டத்தில் அனைத்து துறை சார்ந்த 2768 அரசு அலுவலர்கள் தன்னார்வலர்களாக இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகளை சார்ந்த 75 வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் 1 BLA 1 மற்றும் 8173 வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் 2 BLA 2 ஆகியோர் இப்பணியில் ஈடுபட்டனர். இப்பணிகளின் போது அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் 29/10/2025, 26/11/2025, 29/11/2025 மற்றும் 6/12/2025 ஆகிய தேதிகளில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் கூட்டங்கள் நடத்தப்பட்டது. மேலும் அனைத்து சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலர்களும் கூட்டங்கள் நடத்தி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் தங்களது வாக்குச்சாவடி நிலை முகவர்களுடன் கூட்டம் நடத்தி அந்தந்த வாக்குச்சாவடிகளில் உள்ள இறந்தவர்கள், முகவரியில் இல்லாதவர்கள் மற்றும் குடியிருப்பு மாறியவர்கள், இரட்டை பதிவு ஆகியோரது பட்டியலினை வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கு மேற்படி கூட்டத்தை வழங்கப்பட்டது.
மேலும் 19/12/2005 முதல் 18/1/2026 வரை பெயர்களை சேர்க்க படிவம் 6, நீக்க படிவம் 7, முகவரி மாற்றம் திருத்தங்கள் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை பெற்றிடவும் படிவம் 8 மூலமாக மனு செய்து கொள்ள தேர்தல் ஆணையம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. இப்படிவத்துடன் உறுதிமொழி படிவம் மற்றும் உரிய ஆதார் ஆவணங்கள் இணைத்து அளித்திடல் வேண்டும். மேலும் வெளியிடப்பட்டும் வரைவு வாக்காளர் பட்டியல் தொடர்பான கோரிக்கைகள் மற்றும் மறுப்புரைகளை 19/12/2025 முதல் 18/1/2026 வரை சம்பந்தப்பட்ட வாக்காளர் பதிவு அலுவலர்களிடம் அளிக்கலாம். மேற்பட்ட கோரிக்கைகளை மற்றும் மறுப்புரைகளை மீது 19/12/2025 முதல் 10/2/2026 வரை விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்படும். பிறக்கப்பட்ட யாதொரு முடிவிற்கும் எதிராக 1950 ஆம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு 24A என்படி கீழ்கண்ட கூடுதல் தேர்தல் அலுவலர்களிடம் மேல்முறையீடு செய்யலாம். உடுமல்பேட்டை மடத்துக்குளம் பொறுத்த வரைக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் tiruppur, அவங்க அடிஷ்னல் DO. Kangeyam சட்டமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் திட்ட அலுவலர் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் PO ICDS Tiruppur. Avinashi assembly constituency பொறுத்த வரைக்கும் திட்ட அலுவலர் மகளிர் திட்டம் tiruppur. tiruppur வடக்கு பொறுத்த வரைக்கும் இணை பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் tiruppur, JR cooperative tiruppur. tiruppur தெற்கு அது சம்பந்தமாக முதன்மை கல்வி அலுவலர் tiruppur. பல்லடம் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி பொறுத்த வரைக்கும் திட்ட அலுவலர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முதன்மை tiruppur. மேலும் முதல் மேல்முறையீடு அதிகாரி வழங்கிய முடிவிற்கு எதிராக 24B ஆம் பிரிவின் கீழ் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இரண்டாம் மேல்முறையீடு செய்யலாம். விசாரணை மேற்கொண்டு இறுதி வாக்காளர் பட்டியல் எதிர்வரும் 17/2/2026 ஆம் தேதியன்று வெளியிடப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம். Male 286416, female 277255, third gender 114.
Sir, இது SIR completed எவ்வளோ கிவன்?
இல்லை, டோட்டலி நம்ம ரிட்டர்ன் வாங்கிட்டோம் அண்ட் டிஜிட்டைஸ் பண்றதுக்கு விவரம் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டோம். 1881144, 1881144, 76.94%, 76.94%. And நமக்கு ஏஎஸ்டிடி யார் ரிட்டர்ன் வாங்க முடியல அந்த uncollected forms 563785, 23.06%, 23.06% return வாங்கிட்டோம் அண்ட் டிஜிட்டைஸ் பண்ணிட்டோம்.
சார், இப்போ வராதவங்க என்ன பண்ணணும் சார்? அடுத்து இருக்கிறவங்க.
இல்ல, இது சம்பந்தமாக நம்ம படிவம் 6 கொடுத்துடலாம். புதுசா யாரு இது விடுபட்ட ஆயிருச்சோ ஆறு அது இல்லை, அவங்க ஃபார்ம் 6 கொடுத்துடலாம். ஃபார்ம் 6 பிளஸ் டிக்ளரேஷன்.
சார், இப்போ நம்ம அதாவது அந்த மைக்ரன்ஸ் யாராவது ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறது எஸ்ஐஆரோட இன்டென்ஷனே அதானே?
இல்ல, இது சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம யார் யார் கரெக்டா அந்த விவரம் இருக்காங்களா, அந்த பிஎல்ஓ வெரிஃபை பண்ணிருக்காங்களா, ஸோ அது சம்பந்தமா பிஎல்ஓ இன்கொயரி பண்ணிட்டு தான் அந்த ஃபார்ம் வாங்கிட்டு அதை நம்ம ஆட் பண்ணிட்டோம்.
சார், ஒரு பக்கம் சார் மைக்ரண்ட் பீப்புள் அதிகமாக இருக்காங்க. க்ளோசிங் டோர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது
இல்ல, அதே கேட்டகரி ஏஎஸ்டிடில வரும். அந்த எந்த கேட்டகரி இருக்குன்னா சில அந்த இல்லாதேன்னு அப்சென்ட் ஷிஃப்ட் அந்த கேட்டகரியில வரும். அப்சென்ட் பர்மனன்ட்லி ஷிஃப்டட் கேட்டகரியில வரும். அந்த கேட்டகரி தான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் நமக்கு எவ்வளோ இருக்கு.
சார், இப்போ ரெட்டை இல்லை, ரெண்டு
இல்ல, அவங்க எங்கிலிருந்து வாங்க இல்ல, சில இதுல அவங்களோட பேரே ரிப்பீட் ஆகி இருக்கா, அதே பார்ட்ல இருக்கோ, அது வெறிய அசம்பிளி கான்ஸ்டியூன்சில இருக்கல. நம்ம இந்த செக் பண்ணும்போது தான் ஒரே வாக்காளர் பட்டியல பார்ட்ல அவங்க சேம் பேர் திரும்பி இருக்கு, டபுள் ஓட்டர் இருக்கு.
இல்லை சார், நம்ம மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. ஸோ இங்கே வச்சிருக்கிறாங்க வெளி.
அது சம்பந்தமாக நம்ம என்ன எப்படி இருக்கோம்னா, இது சம்பந்தமா எலெக்ஷன் கமிஷன் மூலமா அந்த டீ டூப்ளிகேஷன் எக்ஸசைஸ் அதை பண்ணுவாங்க. அதுக்கு நமக்கு தெரியும் அது இருக்கும்போது.
இல்லை சார், ஆதார் வந்து மேண்டேட்டரி இல்லை. அங்கே ஒரு டாக்குமெண்ட்டும் பேரண்டோட டாக்குமெண்ட்டும் இங்கே இண்டிவிஜுவலோட டாக்குமெண்ட்டும் கொடுத்து.
இல்ல, இதுக்கு எப்படி இருக்கான்னா நான் இதுக்காக உறுதியா சொல்றேன். நம்ம சட்டப்படி ஒரே பிளேஸ்ல நம்ம ஒரு ஓட்டர் ஐடி மட்டும் ஒரு இதற்கு வைக்க முடியும் சட்டப்படி. நீங்க ரெண்டு பக்கம் வைக்க முடியாது, ஒரே பிளேஸ்ல தான் வைக்க முடியும். அதான் அங்க வாக்காளரோட பொறுப்பு தான் இருக்கணும்.
சார், வாக்காளர் பண்ணிட்டு நிறைய இடங்கள்ல போனனால நிறைய பேர் இதுல ரொம்ப சஃபர் பண்ணி வாக்காளர்கள்லாம் இந்த ஆண்டிபாளையம் பகுதியிலலாம் ஏன்னா அதுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா அவங்க ஏதாவது?
இல்ல, இதுக்கு எப்படி இருக்கான்னா அவங்க இல்ல, அது எப்படி இருக்கா, யாருக்கு அந்த 2002ஓட விவரம் கிடைச்சிச்சா, அவங்க பழைய அவங்களோட விவரம் இருக்கா, அவங்க அப்பா அம்மாவோட விவரம் இருக்கா, தாத்தா பாட்டியோட விவரம் கிடைச்சிட்டா. பழைய ஓட்டர் ஐடி சில பேர் பத்திரமா வச்சிருக்காங்க. நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது 96 97ஓட ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார், அப்ப எப்படி?
இல்ல, அது அப்புறம் ஆல்சோ அவங்களோட ஓட்டர் ஐடியில பேர் இருக்கல, ஒரு தாத்தா இருக்கா, அவங்க இப்போ இல்ல, பட் அவங்களோட 2002ல வாக்காளர் பட்டியல அவங்க பேர் இருக்கல, அதை நம்ம சேர்த்திக்கலாம். அதை சேர்த்திக்கலாம் மீன்ஸ் அவங்க ப்ரோஜினி மேப்பிங்ல அவங்களோட பேர் left hand or right hand, right hand காலம்ல grand father போட்டிக்கலாம். இந்த இஷ்யூ.
சார், தியாகி பழனி.